பூ ஒன்று நீரின்றி வாடியது, பூகம்பம் வெள்ளவத்தையில் ஆடியது. பூ ஒன்று நீரின்றி வாடியது, பூகம்பம் வெள்ளவத்தையில் ஆடியது. சாவொன்று சாதனையை நாடியது, நம் தமிழ் தேசம் கண்ணீரில் மூழ்கியது. சாவொன்று சாதனையை நாடியது, நம் தமிழ் தேசம் கண்ணீரில் மூழ்கியது. வெள்ளவத்தையிலே ராமகிருஷ்ண மிஷன் வீதி வளாகத்திலே கருத்த நிற காரிலே நட்டநடு நண்பகலிலே ஒரு கருத்த உருவம் பட்டப்பகலில் நட்ட நடு வீதியில் இரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடந்தது. பொன்னம்பலங்களுக்கு எதிராக காலத்துக்கு காலம் ஏகாதிபத்தியமும் ஏகாதிபத்தியத்தினுடைய முகவர்களும் கட்டாத கதைகள் இல்லை. ஜி ஜி பொன்னம்பலம் அவர்களினுடைய காலத்திலே அவர் அளிக்காத வாக்கை அளித்ததாக, மலையக தமிழ் மக்களினுடைய வாக்குரிமையை பறிப்பதற்கு அவர் அளிக்காத வாக்கை அளித்ததாக ஒரு புனை கதை பரப்பப்பட்டது. அந்த புனை கதை பொய் என்பதை பேரன் பாராளுமன்றத்திற்கு சென்று ஹன்சாட்டை எடுத்து நிரூபித்திருக்கிறார். பல தசாப்தங்களுக்கு பிறகு அந்த காலத்திலே இன்றிருப்பது போல முகப்புத்தகங்கள் கிடையாது, சமூக ஊடகங்கள் கிடையாது, ஒன்று ரெண்டு அச்சு ஊடகங்கள் இருந்த காலம் அது. அந்த அச்சு ஊடகங்களிலே ஒன்று ரெண்டு பொய்யான செய்திகளை பரப்பிவிட்டால் அதை முழு உலகமும் ஒட்டுமொத்த தமிழினமும் உண்மை என்று நம்பிய காலம். அந்த காலத்தில் இருந்து விலை போகாத பொன்னம்பலங்களுக்கு எதிராக பல புனை கதைகள் பரப்பப்பட்டது. இந்த கால பெருவழியில் சிங்கள தேசத்திலே சிங்கத்தின் குகைக்குள் இருந்து தமிழ் தேசத்தினுடைய அபிலாஷைகளை உருமிய ஒரு புலியாக இருந்தவர் kumar ponnambalam. அவருடைய உருமல்கள் தமிழ் தேசத்தினுடைய நியாயங்களை அபிலாஷைகளை பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. விலை போகாது கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருந்தது. அப்பொழுதும் ஏகாதிபத்தியமும் ஏகாதிபத்தியத்தினுடைய முகவர்களும் பல கேள்விகளை எழுப்பினார்கள். இவர் என்னென்று கொழும்பில இருந்து இப்படி கதைக்கிறார், இவரை மட்டும் எவ்வாறு காத்துக் கொண்டிருக்கிறார்கள், இவரால் எப்படி கதைக்க முடிகிறது என்று அன்றும் பல புனை கதைகள் பரப்பப்பட்டன, எழுப்பப்பட்டன.
தமிழினம் தவறவிட்ட ஒரு தலைவனாக குமார் பொன்னம்பலத்தை ஏகாதிபத்தியமும் ஏகாதிபத்தியத்தினுடைய முகவர்களும் காட்டுவதிலே குறியாக இருந்தார்கள். ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தில் விழுந்த சூடு kumar ponnambalam ஐயாவின் மீது மட்டும் விழவில்லை, இந்த புனை கதைகளை பரப்பிய முகவர்கள் மீதும் விழுந்தது. அதைத் தொடர்ந்து தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் kumar ponnambalam ஐயாவிற்கு மாமனிதர் என்ற அந்த பட்டத்தை வழங்கி கௌரவித்த பொழுது அத்தனை தமிழினமும் தான் விட்ட வரலாற்று தவறை எண்ணி கூனி குறுகினார்கள். அப்பொழுதுதான் குமார் பொன்னம்பலத்தை பற்றி இன்னும் இன்னும் தமிழினம் தேட வழிகெட்டது. கலங்காதவர்கள் கூட ஒரு தானை தலைவனை தவறவிட்டோமே என்று கலங்கிய வேளை அது. மாமனிதர் kumar ponnambalam அவர்களை நான் இரண்டு கோணங்களிலே பார்க்கின்றேன். ஒன்று ஒரு அரசியல்வாதியாக, அடுத்து ஒரு சட்டத்தரணியாக. kumar ponnambalam ஐயாவில் நான் மெய் சிலிர்த்த விடயம், பலரும் அதிகார பங்கீடு என்பதிலும் அதிகார பரவலாக்கம் என்பதிலும் குழம்புகிறார்கள். தனிநாடு கேட்ட நாங்கள், சமஷ்டி பற்றி கதைத்த நாங்கள் இன்று சமஷ்டி தன்மை என்று கதைக்க வழிகிட்டிருக்கிறோம். அவலம். kumar ponnambalam ஐயா மறைந்த இருபத்தைந்தாவது ஆண்டிலே சமஷ்டி தன்மை என்று ஒரு புது உரையாடல் நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. இந்த அவலமான சூழலிலே kumar ponnambalam ஐயாவினுடைய வாழ்க்கை பாடங்களை நாங்கள் படிக்க வேண்டும், அதை அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டும். அவர் அதிகார பங்கீடு வேறு, அதிகார பரவலாக்கம் வேறு என்பதிலே தெளிவான சிந்தனை கொண்டிருந்தார். தமிழ் மக்களாகிய நாங்கள் கேட்பது அதிகார பங்கீடே தவிர அதிகார பரவலாக்கம் அல்ல என்பதை ஆணித்தரமாக உரைத்தார். தமிழ் தேசத்தில் மாத்திரம் அல்ல, சிங்கத்தினுடைய குகைக்குள்ளே நின்று கொண்டு உரைத்தார். பல சட்டத்தரணிகள், ஜனாதிபதி சட்டத்தரணிகள் விடுகின்ற தவறு என்னவென்றால், தாங்கள் படித்த கோட்பாடுகளுக்குள்ளே, தாங்கள் படித்த சித்தாந்தத்துக்குள்ளே, தாங்கள் படித்த இலங்கையினுடைய ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்புக்குள்ளே தமிழினத்தினுடைய தீர்வை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் kumar ponnambalam ஐயா அந்த தவறை இழைக்கவில்லை.
அவருக்கு மிக தெளிவாக தெரிந்திருந்தது, தான் படித்த இலங்கையினுடைய சட்டத்திட்டங்களுக்குள்ளேயோ அல்லது தான் படித்த இலங்கையினுடைய அரசியல் யாப்புக்குள்ளேயோ அல்லது தான் தொழில் புரிந்து கொண்டிருக்கின்ற இலங்கையினுடைய நீதிமன்ற முறைமைகளுக்குள்ளேயோ தமிழர்களுக்கான நீதியும் இல்லை, தீர்வும் இல்லை என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டிருந்தார். அவர் தனது சட்டத்தரணி தொழிலையும் அரசியல்வாதி என்கின்ற கடமையையும் போட்டு குழப்பிக் கொள்ளவில்லை. அதனால் தான் வரலாற்றிலே இன்றைக்கும் kumar ponnambalam ஐயா அவர்கள் நிலை பெற்றிருக்கிறார். அவரை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய ஒரு மாவீர தின உரையிலே அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார், இலங்கையினுடைய ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை தேடுவது என்பது இருட்டறைக்குள்ளே கருத்த பூனையை தேடுவதை போன்றது. நாங்கள் எப்படித்தான் தேடினாலும் கிடைக்காது. என்ன இருட்டறைக்குள்ள கருத்த பூனையை கண்டுபிடிக்கலாம் என்ன இல்லை. அதுதான் இலங்கையினுடைய ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே இருக்கிறதே. அந்த ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே தமிழர்களுக்கான தீர்வு இல்லை, அது தேடினாலும் கிடையாது என்று தேசிய தலைவர் உரைத்த அந்த சித்தாந்தத்தை மாமனிதர் kumar ponnambalam ஐயா அவர்கள் மிக ஆணித்தரமாக உணர்ந்து தனது வழித்தடத்திலே தடம் பதித்து நடந்திருந்தார். சட்டத்தரணியாக அவர் மெய்சிலிருக்க வைத்த ஒரு சட்டத்தரணி. ஆயிரக்கணக்கான பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்ட எங்களுடைய இளைஞர்களை ஒரு சதம் கூட வாங்காது வழக்காடி விடுதலையாக்கி இருந்தார். ஆனால் அதை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர் உரிமை கோரியிருக்கவில்லை. தனது தொழிலின் நிமித்தம், சட்ட கடமையின் நிமித்தம் இலங்கையினுடைய நீதிமன்ற படிகளுக்குள்ளும் சட்ட புத்தகங்களுக்குள்ளும் தொழில் ரீதியான ஒரு சட்டத்தரணியாக அவர் இருந்தாலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அந்த சட்ட புத்தகங்களுக்குள், இலங்கையினுடைய சட்ட கோட்பாடுகளுக்குள் அவர் தமிழினத்தினுடைய தீர்வை தேடி இருக்கவில்லை. அதனால் தான் kumar ponnambalam ஐயா ஏனைய சட்டத்தரணிகளில் இருந்து தனித்து நிற்கின்றார், ஏனைய அரசியல் தலைமைத்துவங்களிடமிருந்து தனித்துவமாக இருக்கின்றார். ஐயாவினுடைய படுகொலையும் ஐயாவினுடைய அவலமான முடிவும் ஈழத் தமிழினத்தினுடைய நீதி கோரலோடும் பொறுப்பு கூறலோடும் அவலங்களோடும் கச்சிதமாக பொருந்துகிறது.
ஐயாவினுடைய மரணத்திற்கும் படுகொலைக்கும் இச்சை வரை நீதி கிடைக்கவில்லை. எங்களுடைய கடத்தப்பட்ட உறவுகளுக்கும் சட்டத்தை மீறி படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி உறவுகளுக்கும் இச்சை வரை நீதி கிடைக்கவில்லை. ஐயாவினுடைய படுகொலையும் தமிழ் தேசத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட விடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையினுடைய ஒரு அங்கமாகத்தான் காணப்படுகின்றது, பார்க்கப்பட வேண்டும். அந்த வகையில் ஈழத்தமிழினத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட கட்டவிழ்த்து விடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கும் அவலங்களுக்கும் என்று ஒரு சர்வதேச விசாரணை வாயிலாக நீதி கிடைக்கின்றதோ அன்றுதான் kumar ponnambalam ஐயாவினுடைய ஆத்மா சாந்தியடையும். அந்த பணியை kajenthirakumar பொன்னம்பலத்தின் தலைமையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தொண்டர்களாக நாங்கள் இறுதி வரை விலை போகாது, சலுகைகளுக்கோ பதவிகளுக்கோ விலை போகாது அந்த புனிதமான பணியை தொடர்வோம் என்ற அந்த செய்தியை kumar ponnambalam ஐயாவினுடைய பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து இந்த வாய்ப்பை வழங்கிய எனக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.